திருநெல்வேலி மாவட்டம் திசையன் விலை அப்படின்ற ஒரு ஊர் பக்கத்துல இருக்கக்கூடிய அதிசய மணல் மாதா திருத்தலம். அது என்ன அதிசய மணல் மாதா? அது என்ன மதன் மணல் மாதா? அதை வந்து நம்ம என்ன பண்ணுவோம் இந்த வீடியோவில், என்ன அப்படி அதிசயம், என்ன மணல் மாதா? மாதா ஓகே, மாதாமா தெரியும், அது என்ன மணல் மாதாமா அப்படின்னு பார்ப்போமா? வாங்க பார்ப்போம். தூய பரலோக அன்னை திருத்தலம் நுழைவாயில் செட்டி விலை. செட்டி விலையா? மணல் மாதா எங்கேயா இருக்காங்க? தூய பரலோக மாதா திருத்தலம் செல்லும் வழி. அதிசய மணல் மாதா கண்டுபிடிக்கப்பட்டது ரெண்டாயிராவது இருநூறாவது ஆண்டு நிறைவு நுழைவாயில் கண்டுபிடிக்கப்பட்டதா? பார்ப்போம். ஸ்பிளண்டர் பைக்கில் உங்களை கூட்டு போறேங்க மணல் மாதா கோயிலுக்கு. எவ்வளவு அருமையான செம்மண்ணு பாருங்க, கேரிக்காட்டு மண்ணு. ம் கோயில் பக்கத்துல என்ன பண்ணிட்டோம், வந்துட்டோம். ம் கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். ஒரே ஆட்சாதான் இருக்கு, கோயிலை காணும் ஐயா. இருக்கா? மாதா மாவை பார்க்கலான்னு பார்த்தா ஒரே சொலவு கருப்பட்டியா தான் இருக்கு. குழந்தைகள் விளையாட அருமையான ஊஞ்சல்லாம் போட்டிருக்காங்க. அதாவது நான் ஏற்கனவே ஒரு வீடியோல சொல்லியிருக்கேன், இந்த தர்மம் எடுக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா rc கோயில் வாசல்ல இருப்பாங்க. ஆனா ஒரு பெந்தேகோஸ்தே சர்ச் வாசல்லையும் இருக்க மாட்டாங்க. அது நிரூபிக்கப்பட்டது பாருங்க. மணல் மாதா கோயில். அதாவது இது வந்து பாத்தீங்கன்னா அதிசய மணல் மாதா கோயில். அதாவது இந்த கோயில் வந்து பாத்தீங்கன்னா பல வருஷத்துக்கு முன்னாடி மண்ணுக்குள்ள புதைஞ்சு போயிருக்கு மாதாம்மா கோயில். அதுக்கப்புறம் இது மேல கட்டியிருக்காங்க. இப்ப நம்ம உள்ள போறோம் பாருங்க, செருப்பை கழட்டி போட்டு உள்ள போகக்கூடியதுதான் என்னன்னு கேட்டீங்கன்னா மணலுக்குள்ள புதைக்கப்பட்ட கோயில், மணல் மாதாம்மா கோயில். பாருங்க, மண்ணுக்குள்ள பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்து புதைஞ்சிருக்கு. அதுக்கப்புறமா அதை என்ன பண்ணியிருக்காங்க, தோண்டி கண்டுபிடிச்சு எடுத்திருக்காங்க. அதனாலதான் இந்த கோயிலோட பேர் வந்து மணல் மாதா கோயில். ஓகே, பார்த்துட்டீங்களா? எல்லாரும் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம என்ன பண்ணுவோம், வெளியே போய் பேசுவோம். என்னையா சார்லஸ் ஆகிய நீ வந்து ஒரு பான் சிஎஸ்ஐ கிறிஸ்தவன், நீ போய் என்ன பண்ற, மாதாம்மா கோயிலுக்குள்ளெல்லாம் உள்ள போயிட்டு வரிய ஏழை. அதாவது மாதாம்மா கோயில், அந்தோனியார் கோயில், ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோட சீடர்கள்ல ஒருத்தர் செத்து போயிட்டாரு. மீதி பதினோரு பேர். அந்த பதினோரு பேர்ல ஒரு சிலரை அவங்க மூலமா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட எங்களுக்காய் விண்ணப்பம் செய்து கொள்ளும் அந்தோனியாரே, மாதாம்மாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட என் புள்ள என்ன பண்ணணும், நல்லா படிக்கணும், இந்த சார்லஸ் பையன் மனம் மாறணும், அந்த மாதிரி வீடியோ போட்டுக்கிட்டு கிடக்கான், ஏன் டுபாக்கூர் ஊழியக்காரர்களோட பொழப்பெல்லாம் கெடுத்துக்கிட்டு கிடக்கான், இந்த மாதிரி அப்படிலாம் ஜெபம் பண்ண மாட்டாங்க. அதாவது ஆஹ் மத்த எல்லா ஜபத்துக்கும் பாத்தீங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நேரடியா பேசாம அந்தோனியாரே எங்களுக்காய் வேண்டிக் கொள்ளும், மாதாமாவே எங்களுக்காய் உங்க இயேசு கிறிஸ்து கிட்ட பேசுங்க இப்படின்றது ஆஹ் நம்ம ஆர்சியோட முறைமை இல்லைங்களா? மற்றபடி பைபிள் எல்லாமே ஒண்ணுதான். ஒரு சில பை அந்த வார்த்தைகள் மட்டும் கொஞ்சம் நம்ம நம்ம C S I, R C, sorry C S I, E C, Lutheran, Adventist இந்த மாதிரி பெந்தேகோஸ்தே நம்ம பயன்படுத்துகிற பைபிள் வந்து அது ஒரு மாதிரி கொஞ்சம் புரியாது. ஆர்சிக்காரங்க பயன்படுத்துகிற பைபிள் வந்து நல்லா புரியும் ஒரு சில வார்த்தைகள்லாம். அப்போ ஆஹ் இது வந்து பாத்தீங்கன்னா, அதாவது rc கோயிலுக்கு வந்து போலாமா வரலாமா, அவங்க வந்து சிலை வழிபாடு பண்றாங்க, ஆஹ் அவங்க வந்து என்ன பண்றாங்க, உருவத்தை வச்சு வழிபாடு பண்றாங்களே அப்படின்னா நல்லா கேட்டுங்க. ஆஹ் இது உருவ வழிபாடு சரியா தப்பா ஆஹ் அதை நம்ம பேச வேண்டாம். ஆனா ஆர்சியில சார்லஸ் ஆகிய என்னோட தனிப்பட்ட கருத்து இது. ஆஹ் இது ஒட்டுமொத்த கிறிஸ்தவர்கள் சார்பாலாம் நான் பேசல. எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதாவது சென்னையில இருந்து ஒருத்தங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு குடும்பமா ஆஹ் வேளாங்கண்ணி மாதாம்மா கோயிலுக்கு பாத யாத்திரையா நடந்து நடராஜா சர்வீஸ்ல போவாங்க. அவங்கள பிடிச்சி, இல்லை எதுக்கு லாந்திக்கிட்டு அலையிறா, செருப்பு போடாம என்ன பண்ணிட்டு கிடக்கா, நடந்துகிட்டு இருக்கியா, எங்க போற அப்படின்னா வேளாங்கண்ணி போறேன்பாங்க. எதுக்கு போறா? வேளாங்கண்ணி மாதா அம்மாவை என்ன பண்ண போறேன், பார்க்க போறேன்யா, எனக்கு இந்த மாதிரி ஒரு வேண்டுதல், எனக்கு உடம்புல நோய் இருக்கு பாத்துக்கிடுங்க, கிட்னில ஒரு கல் இருக்கு, கர்ப்பப்பையில பிரச்சனை இருக்கு, ஏதோ ஒண்ணு, இல்ல என் புள்ள நல்லா படிக்கணும், நான் கோடீஸ்வரன் ஆகணும், பணக்காரன் ஆகணும், இந்த மாதிரி ஒரு எல்லாத்துக்கும் பாத்தீங்கன்னா அவங்க சொல்லுவாங்க, இந்த மாதிரி இதுக்காக தான் இந்த ஒரு வேண்டுதல் நிமித்தமா நான் நடந்து போறேன் அப்படின்னுட்டு. ஆனா அவங்க சொல்லும்போது அதுல நல்லா கேளுங்க, வேளாங்கண்ணி மாதா அம்மாவை, வேளாங்கண்ணி மாதா அம்மா மூலமா எனக்கு இது நடக்கும், வேளாங்கண்ணி மாதா அம்மாவை என்ன பண்ண போறேன், தரிசிக்க போறேன் அப்படின்ற மாதிரி போவாங்க. ஓகேங்களா? அந்த இடத்துல வேளாங்கண்ணி மாதா அம்மா சர்ச்சில் கோயில்ல ஒரு பூசாரி இருக்காரு. ஆர்சியில என்ன சொல்லுவாங்க, ஃபாதர் தானே. அது ஒரு சில இடத்துல பா ஃபாதர், அது எப்படின்னு எனக்கு சரியா புரியும் தெரியல. ஆக மொத்தத்துல திருப்பலி கொடுக்குறவரு அந்த மாதிரி. அவரை வந்து நான் என்ன பண்ண போறேன், பார்க்க போறேன், என்னோட வியாதி அவர்கிட்ட போய் நான் ஜெபம் பண்ணா சரியாயிரும், அவர் என் தலையில கை வச்சு ஒரு ஃபாதர் என்ன பண்ணுவார், rc ஃபாதர் வேளாங்கண்ணியில இருக்காரு, இல்ல மதன் மணல் மாதாம்மா கோயில்ல இருக்காரு, அந்த ஃபாதர் ஐயா கிட்ட போய் என்ன பண்ண போறேன், இந்த மணப்பாடுல இருக்காரு, பெரிய தலையில இருக்காரு, இந்த ஒரு ஐயா மூலமா நான் ஜெபம் பண்ணி என்ன பண்ண போறேன், நான் பெரிய கோடீஸ்வரன் ஆக போறேன், பணக்காரன் ஆக போறேன், என் புள்ளைய பயங்கரமான பிரில்லியன்ட் படிப்பாளியா மாத்த போறேன் அப்படின்ட்டு எந்த ஒரு rc ரோமன் கேத்தலிக்ல உள்ள விசுவாசிகள் வாயிலிருந்து வராது.
ஆனா நாங்க ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நேரடியா பேச போறோம் பாத்துக்கிடுங்க. நாங்கெல்லாம் என்ன கிடையாது, எங்களுக்கு இடையில புரோக்கர் கிடையாது. எங்களுக்கு எதுக்கியா மாதாம்மா, எங்களுக்கு எதுக்கியா அந்தோணியாரு, எங்களுக்கு எதுக்கியா சூசையப்பரு, இந்த மாதிரி சொல்லக்கூடிய சிஎஸ்ஐ ஆகட்டும், இசி ஆகட்டும், லுத்ரான் ஆகட்டும், அட்வென்டிக் திருச்சபை ஆகட்டும், இன்னும் பெந்தேகோஸ்தே, மிக மிக குறிப்பா பெந்தேகோஸ்தே என்ன பண்ணுவாங்கன்னு தெரியுமா? பாத யாத்திரையா நடந்து போக மாட்டாங்க, காலில் செருப்பு இல்லாமலாம் நடந்து போக மாட்டாங்க. அப்படி ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு பட்டு புடவை கட்டிக்கிட்டு மைனர் செயின் ஒன்று போட்டுக்கிட்டு மாப்பிள்ளை கணக்கா என்ன பண்ணுவாங்க, ஒரு காஸ்ட்லி ஒரு கார்ல ஒன்றரை கோடி ரூபாய் கார்ல எங்க போறியா ஐயா? அந்த ஐயா அவரு பாஸ்டரு, அவர்கிட்ட போய் தலையில கை வச்சு ஜெபம் பண்ணா அப்படியே பயங்கரமா ஏதோ எங்க வீட்டு பக்கத்துல ஒரு அம்மா போயிட்டு வந்தாங்க. ஆஹ் என்னாச்சு தெரியுமா? என்னாச்சு? புள்ள உண்டாயிட்டாங்க ஐயா. யாரு யார் புள்ள கொடுத்தா? அந்த ஐயா கொடுத்தாரு. இல்ல இதை வெளியே சொல்லிவிடாதல, உன் பொன் உன் குடும்பத்துக்கே அசிங்கம்ல, அவமானம்ல, பிறக்கிற புள்ள எமச்சா. அதாவது இந்த மாதிரி அந்த ஐயா கலை தலையில கை வச்சு ஜெபம் பண்ணி என்ன பண்ணிட்டான், ஒருத்தன் இட்லி கடை வச்சிருந்தான், இப்போ பெரிய ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் கட்டி விட்டான். ஒரு சைக்கிளை வச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருந்தாம்ல, இப்ப நாலு என்ன பண்ணிட்டான், நாலு ஏரோப்ளேனும் ரெண்டு மூணு ட்ரெயினும் வாங்கி விட்டுட்டான். கப்பலுக்கு இப்ப அட்வான்ஸ் கொடுத்துருக்கான். அந்த மாதிரி பணக்கார பையலா மாறிவிட்டான். யாரு? ஒரு பாஸ்டரு, ஒரு போதகர். ஒரு காலையில எழும்புனா கமுட்டு குட்டுக்குள்ள மோந்து பார்த்தா கப்படிக்கும், பல்லு நாரக்கூடிய ஒரு நாத்தம் பிடித்த ஒரு மனிதன். ஒரு சாதாரண ஒரு மனிதனை ஹீரோவா பார்க்கக்கூடியவங்க யாருன்னு கேட்டீங்கன்னா பெந்தேகோஸ்தே. ஒத்துக்கிறீங்களா? அந்த ஐயா மூலமா தான் எனக்கு அற்புதம் நடந்துச்சு, அந்த ஐயா மூலமா நான் ரட்சிக்கப்பட்டேன், இத்தனாம் தேதி ரட்சிக்கப்பட்டேன். இந்த மாதிரி ஒரு மைதானம், அந்த மைதானத்துல உட்கார்ந்து இருக்கும்போது அந்த அந்த ஐயா பிரசங்கத்தை கேட்டு என்ன பண்ணிட்டேன், ரட்சிக்கப்பட்டேன். அந்த ரட்சிப்புக்கு அர்த்தம் தெரியாது. இந்த ஐயா மூலமா நான் என்ன பண்ணிட்டேன், ஞானஸ்நானம் எடுத்தேன். இந்த ஐயா தான் எனக்கு என்னது ஒரு, அதாவது நீ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கிட்ட நேரடியா நான் பேசுவேன். இவங்கெல்லாம் என்ன பண்றாங்க, புரோக்கர் வச்சு பேசிக்கிட்டு கிடக்காங்க. ஆர்சிக்காரங்கன்னு சொல்லக்கூடிய பெந்தேகோஸ்தே சபை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ விட்டுருவாங்க. யாரை மேன்மைப்படுத்துவாங்க? மனுஷனை என்ன பண்ணுவாங்க, மேன்மைப்படுத்துவாங்க. அப்படி பார்க்கும்போது rc பரவாயில்லையே, சிலை வழிபாடா இருந்தாலும் அந்த சிலை கிட்ட ஒரு ஒருமனப்பட்டு அந்த சிலை கிட்ட ஒரு தன்னை ஒப்பு கொடுத்து என்ன பண்றாங்க, பிரார்த்தனை பண்றது நல்ல விஷயம் தானே. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தூணிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். இந்த கையில போட்டிருக்க இந்த வளையத்திலையும் இருக்கார் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. இந்த இந்த தூண் இருக்கு, இந்த பாருங்க, ஒரு பில்லர் அருமையா கட்டி வச்சிருக்காங்க. இந்த பில்லர் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துன்னு நினைச்சு நான் என்ன பண்றேன், ஆண்டவரே இயேசப்பா, இந்த வீடியோ வந்து நல்ல வியூஸ் போகணும், நிறைய சப்ஸ்கிரைபர் எனக்கு வரணும் ஏசப்பா, என்ன பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணணும். இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க இது மூலமா யூடியூப்ல எனக்கு ஏற்கனவே என்ன ஆகிட்டு இருக்கு, கோடி வந்துகிட்டு கிடக்கு. இதுக்கப்புறம் கோடி கோடி தாண்டி வரணும் ஆண்டவரே ஏசப்பா, ஆசீர்வதியும். அவ்வளவுதான், இதானே ஜெபம். என்னடா ஜெபத்தை கிண்டல் பண்றானேன்னு நினைக்காதீங்க.
உங்களுக்கு புரியணுமேன்னு சொல்றேன். இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என் நோக்கம் என்னன்றது அவருக்கு தெரியும். அவர் என்ன மன்னிச்சிருவாப்ல. மனுஷனாகிய நீங்க மன்னிக்கணும்னு அவசியம் இல்லை. அப்போ நல்லா பாருங்க, இப்ப இந்த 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 தூணை தான் நான் வந்து என்ன பண்ணிட்டேன், என் மனசுல வேற எந்த ஒரு எண்ணமுமே இல்லை, எந்த ஒரு மனுஷனையுமே நான் நாடி போல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கல்லிலும் இருப்பார், துரும்பிலும் இருப்பார். அப்ப அப்படி நினைச்சு என்ன பண்ணலாம்? ஒரு மனுஷங்க காலில் போய் உளுந்து கிடக்கிறதோட ஒரு சிலை காலில் போய் உளுந்து கிடக்கலாம்ல. என்னடா பைபிள் வசனத்துக்கு விரோதமா பேசிக்கிட்டு இருக்க, சொரூபங்கள் ஒன்றும் உனக்கு வேண்டான்னு இருக்க பைபிள்ல. மோசே தாத்தா அன்னைக்கு வந்து என்ன பண்ணாரு, கீழே வர்றதுக்குள்ள அந்த பயவுலையில கண்ணுக்குட்டியை ரெடி பண்ணிட்டாங்க. அந்த கண்ணுக்குட்டிய அந்த கண்ணுக்குட்டிக்கு என்ன பண்ணிட்டாங்க, நகையெல்லாம் போட்டு அழகு பார்த்து மோசே தாத்தா வந்து என்ன பண்ணாரு, வாங்கிட்டு வந்த பத்து கட்டளை அந்த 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 சிலேட்டு பல்பத்தை வச்சு என்ன பண்ணிட்டாரு, உடச்சு விட்டாரு. கோவத்துல அடிச்சு நொறுக்கி விட்டாரு. ஐயா நீங்க வர்றதுக்கு லேட் ஆச்சியா, அதுக்குள்ள நாங்க என்ன பண்ணிட்டோம், என்கிட்ட இருக்கிற பொருளை வச்சு ஒரு சொரூபத்தை உருவாக்கிட்டோம், கண்ணுக்குட்டியை உருவாக்கிட்டோம். அப்ப அந்த மாதிரி தானே இந்த ஆர்சிக்காரங்க உருவாக்கியிருக்காங்க. என்னையா நீ அதுக்கு போய் ஒரு கிறிஸ்தவனா இருந்துகிட்டு பைபிள் எடுத்து ஒழுங்கா படியில அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க அதே பைபிளை நீங்க எடுத்து ஒழுங்கா படிங்க. என்னை அன்றி உனக்கு வேறு தெய்வர்கள் உண்டாயிருக்க வேண்டாம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை தவிர இந்த வீடியோவை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க எத்தனை பேரு மனுஷனை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கீங்க? மனுஷனை நம்பி ஓடிக்கிட்டு இருக்கீங்க. என்ன கரெக்டு தானே? அப்புறம் என்னையா நீங்க எல்லாம் பைபிள் படிக்கிறீங்க, நான் என்ன படிக்காதவன் அப்படின்னா படிக்காதவன தெரியாதவனாவே இருந்துட்டு போறேன் கழுதா. அருமையான கடல் பாருங்க, தெரியுதா? பின்னாடி கடல் இருக்கு. அதாவது இன்னொரு ஒரு வாரத்துக்கு என்ன பண்ண போறேன், இங்க திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்துல தான் இருக்க போறேன். இதே மாதிரி கடற்கரை rc கோயில்களை என்ன பண்றேன், ஆஹ் ஒவ்வொரு வீடியோக்கள்ல இனிமே படம் பிடிச்சி போடுறேன். நாளைக்கு வந்து முடிஞ்சா மணப்பாடு என்ன பண்றேன் போடுறேன். அது வந்து பக்கா டூரிஸ்ட் பிளேஸ். இப்போ நீங்க பார்த்த அந்த மணல் மாதா கோயில் வந்து பாத்தீங்கன்னா, இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்க யாராவது வரணும்னா மெனக்கெட்டு இப்போ நான் திருநெல்வேலி வரேன், தூத்துக்குடி வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி பார்க்கக்கூடிய இடம் கிடையாது. மன மணப்பாடு பக்கா டூரிஸ்ட் பிளேஸ். இன்னும் பல இடங்கள் இருக்கு. ஓவரின்னு ஒரு அந்தோனியார் கோயில் இருக்கு. ஆஹ் அதெல்லாம் என்ன பண்றேன் உங்களோட வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் காமிக்கிறேன். என்னப்பா நீ வந்து அதாவது இப்ப நான் வெறும் கோயிலை மட்டும் காமிச்சு வீடியோ முடிச்சிருந்தேன்னு வச்சுங்களேன், இந்த வீடியோவை நீங்க நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுவீங்க, ஆஹ் நம்மளுக்கும் நிறைய சப்ஸ்கிரைபர் வருவாங்க. ஆனா அதுக்கப்புறமா என்ன பண்ணேன், ஒரு பெரிய ஒரு குண்டை தூக்கி போட்டு ஆஹ் ஒரு பெரிய ஒரு கண்டென்ட்டை பேசி விட்டாச்சு, மனுஷனை நம்பி ஓடாத, அதுக்கு மாதாம்மா கோயில் ஆர்சிக்காரங்களே பரவாயில்லன்ட்டு. இதனால வந்து உங்களால இந்த வீடியோவை ஷேர் பண்ண முடியாது. ஷேர் பண்ணா குரூப்பை விட்டு உங்களை தூக்குவாங்க, வாட்ஸ்அப் குரூப்பை விட்டு. கரெக்டுங்களா? நம்ம சேனலோட நோக்கம், என்னோட நோக்கம் வியூஸு சப்ஸ்கிரைபர் கிடையாது. புரிஞ்சவங்க ஓகே, புரியாதவங்க என்ன பண்ணுங்க, அதாவது ஒரு எத்தனை நம்ம ஆக்டிங் கிறிஸ்டியன் ஒன்னாவது சேனல் இருக்கும்போது என்ன பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, ஒரு வீடியோ வந்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ரொம்ப கொச்சப்படுத்தி, நானே கேவலப்படுத்தி, ரொம்ப கேவலமான வார்த்தைகளோட நான் என்ன பண்ணேன்னா ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். அப்பவுமே அந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரம் வியூஸும் என்னமோ போயிருந்துச்சு. ஒரு கமெண்ட் கூட வரல. ஒரு கமெண்ட் கூட என்ன பண்ணலன்னா என்னை திட்டி வந்து வரல. ஆனால் அதுக்கு அடுத்த வீடியோ பார்த்தீங்கன்னா காலையில இருந்தா பல்லு நாரக்கூடிய, கமுட்டு குடுக்குள்ள மோந்து பார்த்தா கப்படிக்கக்கூடிய ஒரு சாதாரண ஒரு ஊழியக்காரர்கள், பாஸ்டர்மார்கள், யூடியூப்ல பிரபலமா இருக்கிற ஒரு ரெண்டு மூணு பேரோட போட்டோவை போட்டு என்ன பண்ணேன், கிரிட்டிசைஸ் பண்ணியிருந்தேன் அவங்க உருட்டக்கூடிய உருட்டுக்களை. அதுக்கு எனக்கு என்னமா திட்டி கமாண்ட் போட்டாங்க தெரியுமா? கேவலமா அசிங்க அசிங்கமா திட்டி வீடியோ பேசுறது நான் சார்லஸ் ஆகிய நான். ஆனா என் குடும்பத்தெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா அசிங்கப்படுத்துற மாதிரி கமாண்ட் போட்டாங்க. ஆனா அதுக்கு முந்தின வீடியோவையும் அதே குரூப் தான் பார்த்துருக்கு. ஆனா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை திட்டும் போது வராத கோபம் ஒரு மனுஷனை பேசும்போது என்ன ஆகுது, வருது. இதுல மாற வேண்டியது யாரு? வீடியோல பேசிக்கிட்டு இருக்க சார்லஸ் ஆகிய நீனா, சி நானா, இல்ல இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்க ஒரு சிலரான்றதை நீங்களே என்ன பண்ணுங்க, நீங்க மனிதர்களா வழிபடக்கூடிய பாஸ்டர்மார்கள், கடவுள்களா நீங்க பார்க்கக்கூடிய தேவ ஊழியக்காரர்கிட்ட அவங்ககிட்டயே நீங்க கேளுங்க பஞ்சாயத்தை.